தமிழ்நாடு வருவாய் அலுவலர்கள் சங்கத்தினர் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இரண்டாவது நாளாக திருவள்ளூர் ஆட்சியர் அலுவலகம் நுழைவாயில் முன்பாக சமைத்து உண்டும் இரவில் தீ மூட்டி கொட்டும் பணியையும் பொருட்படுத்தாமல் போராட்டம் மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ்நாடு வருவாய் அலுவலர் சங்கத்தினர் தமிழ்நாடு முழுவதும் பழைய ஓய்வூதிய திட்டம், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் 315 தாலுகா அலுவலகங்களில் பணியாற்றக்கூடிய தாசில்தார்கள், துணை தாசில்தார்கள், வருவாய் அலுவலர்கள் என 14,000 பேர் பல்வேறு கட்டமாக வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் நேற்று முதல் அவர்கள் அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வளாகத்தில் பணி புறக்கணிப்பு செய்து வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட வருவாய் அலுவலர்கள் இரண்டாவது நாளாக பணி புறக்கணிப்பு செய்து அங்கேயே சமைத்து உண்டும் தீ மூட்டி காத்திருப்பு போராட்டம் மேற்கொண்டு வருகின்றனர்.
திருவள்ளூர் மாவட்டத்தில் மத்திய செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டமானது கடந்த 2/3/2024 அன்று திருவள்ளூர் மாவட்டத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் முடிவு என்னவென்றால், 4ஆம் தேதி முதல் காத்திருப்பு போராட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் நடத்தி இரவு பகலாக நடத்தி, அதனைத் தொடர்ந்து இரண்டாவது கட்டமாக 7ஆம் தேதி முதல் சிஆர்ஏ அலுவலகம் முன்பாக காத்திருப்பு போராட்டம். கிட்டத்தட்ட சென்னையில் மொத்தம் 38 மாவட்டங்களில் இருந்து 5000க்கும் மேற்பட்ட வருவாய்த்துறை அலுவலர்களை அங்கு ஒருங்கிணைத்து போராட்டம் நடத்துவதென மாநில மையத்தால் அறிவுறுத்தப்பட்டது. இதனை தொடர்ந்து எங்களது வாழ்வாதார கோரிக்கைகள் எங்களுக்கு அரசாணைகளாக வரும் வரை சிஆர்ஏ அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டம் நடத்துவதென முடிவு செய்யப்பட்டுள்ளது. வெண்ணிலா, மாவட்ட தலைவர். திருவள்ளூர் மாவட்டத்தில் மத்திய செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டமானது கடந்த 2/3/2024 அன்று திருவள்ளூர் மாவட்டத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் முடிவு என்னவென்றால், 4ஆம் தேதி முதல் காத்திருப்பு போராட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் நடத்தி இரவு பகலாக நடத்தி, அதனைத் தொடர்ந்து இரண்டாவது கட்டமாக 7ஆம் தேதி முதல் சிஆர்ஏ அலுவலகம் முன்பாக காத்திருப்பு போராட்டம். கிட்டத்தட்ட சென்னையில் மொத்தம் 38 மாவட்டங்களில் இருந்து 5000க்கும் மேற்பட்ட வருவாய்த்துறை அலுவலர்களை அங்கு ஒருங்கிணைத்து போராட்டம் நடத்துவதென மாநில மையத்தால் அறிவுறுத்தப்பட்டது. இதனை தொடர்ந்து எங்களது வாழ்வாதார கோரிக்கைகள் எங்களுக்கு அரசாணைகளாக வரும் வரை சிஆர்ஏ அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டம் நடத்துவதென முடிவு செய்யப்பட்டுள்ளது.